ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவட்டா மீண்டும் வரும் சுட்டி வீடியோடாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த யாழ் ராட்சிய கதைகள் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது இந்த பரராயசேகரன் சேகராயசேகரன் அவர்கள் இந்த திருகோணமலைக்கு போயிட்டு தற்பொழுது Thuvibakarni, அதாவது இந்த தாங்கள் இருப்பிடம் அதை வந்தடைகிறார்கள். தற்பொழுது இதனுடைய பெயர் வந்து Thikkam என்று அழைக்கப்படுகிறது. இந்த மணிவீரவாகு தேவன் குறிச்சி, அதான் இந்த குணவீரசிங்க ஆரியன் வந்து இருந்த இடம். அப்போ இந்த இடத்துக்கு தற்பொழுது இவர்களும் வந்து விட்டார்கள். அதே நேரம் தமிழ்நாட்டில் பரவையூரில், அதாவது இந்த சித்தலோக பாண்டியன் மற்றது மங்கையர்க்கு அரசி மங்கையர்க்கரசி என்று தனது பேருக்கேற்றால் போல் விளங்குகின்ற மகாராணி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதுக்குரிய அந்த துதி அது இதெல்லாம் அவர்கள் படிக்கிறார்கள். சரி, இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் சரி, இந்த இவர்களுடைய இந்த அமைச்சரவையெல்லாம் முடிந்த பிறகு சித்தலோக பாண்டியனும் மற்றும் இந்த மங்கையர்க்கரசி அவர்களும் தமக்கிடையில் கதைத்துக் கொள்கிறார்கள். சித்தலோக பாண்டியரே, நாங்கள் இலங்கைக்கு மீண்டும் ஒரு கால் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் அவர்கள் தற்காலிகமாக ஏதோ திருகோணமலை போவதாக அறிவித்திருந்தார்கள். ஆகவே நாங்களும் வந்துவிட்டோம். ஏனென்றால் இந்த செகராய சேகரனுக்கும் உலகுடைய தேவி இவர்களிடை இடையில் இந்த திருமணம் நடந்திருந்தபடியால் அவர்களும் கதைத்து விட்டே போய்விட்டார்கள். ஏனென்றால் யாழ்ப்பாண ராட்சியம் அவர்களுக்கு தெரியும். ஒரு இப்போ சில இடங்களை மட்டும்தான் இந்த ரோயல் கிங்டம் என்று சொல்வார்கள். இந்த வகையிலே இந்த யாழ்ப்பாணம் ஒன்று, ரோயல் கிங்டம் ஆஃப் ஜஃப்னான்னு தான் யாழ்ப்பாண ராஜ்யத்தை ஆங்கிலத்தில் எழுதுவது. ஜஃப்னா கிங்டம்னு சொல்லி ஒரு நாளும் எழுதுவது இல்லை. ஏனென்றால் இப்போ ஒரு தேசமானது யாரும் ஒரு அரசால் முற்றாக பிடிக்கப்படுகின்ற பொழுது இது வந்து ஏற்கனவே இந்த கலிங்க மகனால் வந்து ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. ஆகவே தான் இதனை நாங்கள் எழுதும் பொழுது ரோயல் கிங்டம் ஆஃப் ஜஃப்னான்னு சொல்லி எழுதுவார்கள். சரி, நான் இப்போ இதை விட்டுட்டு இப்போ இது கதைக்கு வருகிறேன்.
தற்பொழுது இந்த ராஜலட்சுமி அம்பாள், அதாவது இந்த பரராஜசேகரனுடைய முதலாவது மனைவியாக வர இருப்பவர்கள் இந்த துவிபகரணி, அதாவது இந்த இடத்தை நோக்கி போக இருக்கிறார்கள். இப்போ இவர்களும் இங்கே வந்து விட்டார்கள். அப்போ பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றது. ஓ, இப்போ தன்னுடைய மகளை வந்து பரராஜசேகரன் திருமணம் முடிப்பதற்காக ஏற்கனவே கனகசூரிய சிங்கியாரியினால் அனுப்பப்பட்ட அந்த ஓலையின் விஷயத்தை அவர்கள் வந்து மரியாதை நிமித்தமாக எடுத்துக்கொண்டதால் அவர்களும் வந்து விட்டார்கள். சரி, அப்போ அங்கே ஒருவருக்கு பொறுப்பு கொடுக்கணும். அப்போ அதெல்லாம் கொடுத்துட்டு இங்கே வந்தாய் தற்காலிகமாக. அப்போ இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த வள்ளியம்மை அரசகேசரி, அதாவது இந்த பரராஜசேகருடைய இரண்டாவது மனைவி, ஏற்கனவே இந்த இது தொடர்பான விடயம் வேங்கடபதி மற்றும் வேங்கடபதி, நான் நினைக்கிறேன் நான் தயாரிப்பு கண்வரி அரசகேசரி என்று இருக்கணும் பேர். அப்போ இவேலும் அதே நேரத்தில் வருகிறார்கள். அப்போ இனிமேல் வந்து இந்த பரராஜசேகரனுக்கும் இந்த திருமணத்தை செய்து கொடுக்க வேண்டும். அதே நேரம் தற்பொழுது இந்த இதற்கான சோடிலைகளும் வந்து இந்த படை வீரர்கள், அதாவது வந்து இந்த அரண்மனையில் வேலை செய்கின்ற மக்களாலும் மற்றும் பொது சனத்தினாலும் வந்து இதற்குரிய அலங்காரங்களும் அலங்கரிக்கப்படுகின்றன பரராஜசேகரனுடைய திருவிழாக. அப்போ அவர்களும் தங்களுடைய வேலையில செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த சமயத்தில் வந்து இந்த சாப்பாடுகள் வந்து மிகவும் நன்றாக இருக்கும். வேறென்றால் சாப்பாடு வந்து அரண்மனை சாப்பாடு. அப்போ அவர்கள் தான் இதுக்கான நிதிகள் ஒதுக்கி மக்களுக்கு அந்த நேரம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்போ இவர்களும் பார்த்தாலும் சரி சாப்பாடு புள்ள இல்லையே, சரி சந்தோஷமா வேலை செய்வோம்னு சொல்லி. இப்போ சில இடங்களில் போனால், இப்போ கோயிலில் போனால் கூட 3 நாள் கறியோடு இருக்கும். இது இவன் நல்ல சாப்பாடு நோமலாக சொல்ல வலிக்கிட்டாலே அவைக்கு என்ன பிடிக்குதுன்ற மாதிரி ஓரளவுக்கு மன்னனும் அறிஞ்சு வச்சிருந்தேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடுகளில் எந்த குறையும் வைக்காமல் இவர்களுக்கான சாப்பாடு இவர்கள் வேலைகள் செய்து முடிய மதிய நேரங்களில் சரி வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்னு சொல்லி. ஆனால் அந்த சாப்பிட்ற இடங்கள் சிலது பிரிக்கப்பட்டிருந்தன. பொது சனத்துக்கு புரிம்பு, மற்ற இந்த படை வீரருக்கு புரிம்பு, மற்ற இந்த அரசனார் குடும்பத்துக்கு புரிம்பு. அப்படியாக இருந்தாலும் கூட இப்போ இவர்களுக்கு போடப்படுகின்ற அந்த உணவானதில் பெரிய வித்தியாசங்கள் இல்லை. இப்போ அரசனும் அதே தான் சாப்பிட்டார். இதை விட இப்போ வேணுமெண்டா ஒன்று ரெண்டு கறி சில விலை இல்லாமல், ஆனால் சாப்பாடு கிட்டத்தட்ட ஒரே இதண்டே சொல்லிக்கொள்ளலாம். சரி, இப்போ இவர்களை படிவா மத்திய சாப்பிட்டு போட்டு என்னடா இப்போ ஒரு வீரர்களை கதைப்பறாங்க பாத்தியடா நம்மளோட சின்னவருக்கு ஓ இப்போ அதாவது சிறியவர் சிகராய சேகரன் அண்ணன் அண்ணன் பரராய சேகரன். அப்போ ஊர் சனங்கள் கதைக்கின்ற பொழுது சின்னவர் சிறியவர் மற்றும் எமது அடுத்த இளவரசர், இரண்டாவது இளவரசர், இப்போ இவ்வாறு ஊர் மொழிகளில் கதைப்பது வழக்கம். இப்படி நிறைய இருக்குது. அப்போ அவர்கள் கதைத்துக் கொள்வார். ஓ இப்போ இவருக்கும் வந்து திருமணம் நடக்குது. அப்போ இவர் வந்து இவர் ஒரு காலத்தில் மன்னராகி விடுவார். தற்பொழுது கரகசூரிய சிங்கியரியர் மன்னராக இருக்கிறார். சரி, என்ன செய்கிறது? ஆனால் கரகசூரிய சிங்கியரிடம் வந்து கூடுதலாக நான் ஏற்கனவே அவரை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ அவரிடம் வந்து ஓரளவுக்கு பொதுவாக சனங்கள் வந்து தங்களுடைய பிரச்சனைகளை ஏழுமான அளவு கூறிக்கொள்ளலாம். இப்போ சில இடங்களில் பார்த்தால் ஒவ்வொரு தேசங்களில் ஒவ்வொரு மன்னர் ஒவ்வொரு விதமாக இருப்பார்கள். இப்போ என்னென்னு சொல்கிறது, மன்னரில் பார்த்தால் ஓவராக பொம்பளை பொறுப்பியில் இருப்பார்கள், குடிப்பான், ஆத்தி இது இப்படி லிஸ்ட்டில் போட்டால் பெருசாக தான் இருக்குது. ஆனால் கரகசூரிய சிங்கியாரியனை பொறுத்த மட்டில் தான் உண்டு, தன் மனைவி உண்டு, இவ்வாறாக தன்னால் ஏழுமானவரை வாழ்ந்து காட்டிய மன்னர்களில் ஒன்று. இதே போல் சோழ மன்னர்கள் என்று பார்க்க போனால் எல்லாரையும் ஒரு மட்டுக்கு இதுக்கு குறிப்பிடலாம். வேறு இப்போ சிகராய சேகரனை ஓரளவுக்கு குறிப்பிட்டுக் கொள்ளலாம். அவர் வந்து உலகுடைய தேவியினுடைய தன்னுடைய வாழ்க்கையை நன்றாக கழித்தார்னு சொல்லி இந்த வரலாறு போகின்றது. இப்போ அப்போ இந்த பர்ராய சேகரனுக்கும் இந்த திருமணம் நடைபெறுகின்றது. அதாவது சித்திரவ பாண்டிய மன்னனுடைய மகளான ராஜலட்சுமி அம்பாள் அவளுக்கும் மற்றும் இந்த வேங்கடபதி மற்றும் இந்த கண்மணி அரசகேசரி அவர்களுடைய குடும்பத்திலிருந்து உதித்த பெண்ணான வள்ளியம்மை அரசகேசருடைய திருமணம் நடக்கின்றது. இவ்வாறு இந்த காலங்கள் போகுமிடத்தில் இந்த பர்ராய சேகரனுக்கு ராஜலட்சுமி அம்பாளுடைய தொடர்பு காரணமாக மூத்த மகனான சிங்கமாக பிறக்கிறார். அதே நேரம் இந்த வள்ளியம்மை அரசகேசரிக்கு பரநிருபசிங்க முதலி பிறக்கிறார். அவளே முதலி என்று சொல்லி அதுக்கு பேர் பின்னடைப்பு வைத்ததன் காரணமாக தனக்கு முதல் முதலாக பிறந்த குழந்தைக்கு இப்படி ஒரு பெயரை வைத்தால் சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி அவர் அந்த பெயரை இணைத்து கொண்டதாக இருக்கிறது. அப்போ இவ்வாறு இந்த காலங்கள் போய்கொண்டிருக்கின்றன. இப்படி காலங்கள் போய்கொண்டிருக்கிற பொழுதுதான் பெண்ணுருவிலே ஒரு ஆபத்து வர தயாராக இருக்கின்ற கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோவில் சந்திப்போம்.